தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை பதினேழு முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி தேய்பிறை சப்தமி திதி மறுநாள் விடியற்காலை மூன்று மணி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இரவு ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருவோணம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சாத்தியம் முப்பத்தைந்து நாளிகை பத்தொன்பது வினாளிகை. கரணம் பத்திரை இருபத்து ஐந்து நாளிகை, பவம் ஐம்பத்தி இரண்டு நாளிகை ஐம்பது வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை ஐம்பத்தி எட்டு வினாளிகை. தியாஜியம் பத்து நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை, ஐம்பத்தி எட்டு நாளிகை நாற்பத்தி மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை சப்தமி திதி. யோகினி வடக்கு ஆகாயம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு இரண்டு நாளிகை எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து இரண்டு நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், சாகச செயல் புரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு, கோபமும் உண்டு. யோசனையற்ற செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவே கவனம் தேவை. ரிஷபம், தகப்பனாருக்கு உடல்நலக் குறைவுக்கான வாய்ப்பு உண்டு. தனயோகம் கூடும், சுகம் கூடும், மகிழ்ச்சி கிட்டும். மிதுனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ஆயினும் இன்றைய தினம் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கடகம், மன எண்ண ஓட்டங்கள் அனுகூலமின்மையாக இருக்கும். தந்தையாரால் அனுகூலம் கிட்டும். சிம்மம், உடல் ஆரோக்கிய குறைவு, வாழ்க்கை துணைவர் அனுகூலம் கூடும், நன்மைகள் அனுகூலங்கள் கிட்டும். கன்னி, வாழ்க்கை துணைவர் அனுகூலமின்மை, உடல் நலக்குறைவு, கோபம் கூடும். துலாம், பெயர் புகழ் ஓங்கும், ஐஸ்வர்யம் கிட்டும், எதிரிகளை வெல்லும் தன்மை உண்டு. விருச்சிகம், புத்திர அனுகூல குறைவு, செயல்பாடுகளில் எச்சரிக்கை உண்டு. தனுசு, வீடு பூமி மனை யோகம் உண்டு. தாயாருக்கு அனுகூல குறைவும் உண்டு. மகரம், நல்ல குணம், தனயோகம், சகோதர அனுகூலம். கும்பம், முன்கோபம், பேச்சில் கவனம் தேவை.
மீனம், கோபம் கூடும், தைரிய செயல்பாடுகள் உண்டு. பெரியோர்கள் சிநேகம், நட்பு போன்றவையும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இரவு பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்கள், அனுகூலங்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.